மிக மோசமான பாதாள குழு தலைவன் சொல்லி ஒரு காலகட்டத்தில் அடையாளப்படுத்தப்பட்ட ஜூலம்பிட்டி அமரே, ஜூலம்பிட்டி அமரே என்ற பெயரை வந்து நீங்கள் இதுக்கு முதல்ல கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புறேன். இன்றைய காலகட்டத்தில் நாங்கள் எப்படி கஞ்சிப்பான இம்ரான், போதைப்பொருள் கடத்தல்காரனாக இருந்த மாகாந்துரை மதுஷ், ஹரக் கட்டா, கெஹல்பத்ர பத்மி இந்த மாதிரியான பெயர்களை கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோமோ அதே மாதிரி அதிகம் ஒரு காலகட்டத்தில் உச்சரிக்கப்பட்டிருக்கிற பெயர் தான் இந்த ஜூலம்பிட்டி அமரே என்றது. ஜூலம்பிட்டி அமரேவுக்கு உயர் நீதிமன்றம் ஏற்கனவே விதிக்கப்பட்டிருந்த மரண தண்டனையை அன்றைக்கு உறுதி செய்திருக்கு. இன்னும் சொல்ல போனா மூன்றாவது தடவையாகவும் ஜூலம்பிட்டி அமரேவுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியும் சொல்ல முடியும். ஜூலம்பிட்டி அமரே பாதாள குழுவினுடைய தலைவனா ஒரு காலகட்டத்தில் செயற்பட்ட நபர்ன்றது அரசியல் ரீதியில முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. அதை பற்றின விசாரணைகளும் நடத்தப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு காலகட்டத்தில் ஒரு அரசியல் கூட்டம் நடத்தப்பட்ட சந்தர்ப்பத்தில் ஜேவிபி நடத்தின அரசியல் கூட்டம் அதை குழப்புறதுக்கு ஜூலம்பிட்டி அமரே தன்னுடைய குழுவை பயன்படுத்தி கொண்டு அந்த கூட்டத்துக்குள்ள போய் ஒரு துப்பாக்கிச்சூடு நடத்தினார். அதுல ரெண்டு பேருடைய உயிர்கள், ஒரு பெண்ணும் ஒரு இளைஞருடைய உயிரும் காவு கொள்ளப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு நபர் காயமடைகிறார். இதை பற்றின விசாரணைகள் நடத்தப்பட்டு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல ஜூலம்பிட்டி அமரேவுக்கு தங்கால நீதிமன்றம் மரண தண்டனை விதிச்சிருந்தது. அதுக்கு எதிராக அவர் மேன்முறையீடு பதிவு செய்கிறார். அந்த மேன்முறையீடு நிராகரிக்கப்படுது. மரண தண்டனை திரும்பவும் உறுதி செய்யப்படுது. திரும்ப உயர் நீதிமன்றத்திலையும் ஜூலம்பிட்டி அமரே ஒரு மேன்முறையீடை பதிவு செய்கிறார். அது விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படாமலேயே இன்றைக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கு. அப்படியா இருந்தால் மூன்றாவது தடவையாகவும் ஜூலம்பிட்டி அமரேவுக்கு விதிக்கப்பட்டிருந்த மரண தண்டனைன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஜூலம்பிட்டியே அமரே ராஜபக்சர்களுக்கு நெருக்கமானவர் என்றது கடந்த காலங்களில் அரசியல் ரீதியில சுமத்தப்பட்ட ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. இப்ப இருக்கிற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் உட்பட எதிர்க்கட்சி அரசியல்வாதிகள் பல பேரும், ஐக்கிய தேசிய கட்சியை சேர்ந்தவர்கள், இன்றைக்கு ஐக்கிய மக்கள் சக்தியில் இருக்கிற நபர்கள் உட்பட பலரும் சுமத்தின ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டு ஜூலம்பிட்டி அமரே என்று சொல்லப்படுற பாதாள குழுவினுடைய தலைவன், மிக கொடூரமான ஒரு நபர், ஒரு காலகட்டத்தில் அறியப்பட்ட நபர், ராஜபக்சகளினுடைய வலது கையா செயற்பட்டவர் என்ற குற்றச்சாட்டு வந்து கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்டிருந்தது. திரும்ப திரும்ப நாங்க எந்த பக்கம் திரும்பினாலுமே ராஜபக்ச தொடர்பு தான் வந்து கொண்டிருக்கின்ற மாதிரி தான் இன்னைக்கு ஜூலம்பிட்டி அமரேவுக்கு விதிக்கப்பட்டிருக்கிற இல்லாட்டி உறுதி செய்யப்பட்டிருக்கிற மரண தண்டனையையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு தேர்தல் கூட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் உரையாற்றும் போது அனுரகுமார திசாநாயக்க அன்றைய காலகட்டத்தில் ஒரு எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை பதிவு செய்கிறார். ஜூலம்பிட்டி அமரே என்று சொல்லப்படுற நபர் ராஜபக்சகளுக்கு மிக நெருக்கமானவர். நாமல் ராஜபக்ச ஒரு கூட்டத்தில் உரையாற்றி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் நாமல் ராஜபக்சவுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதுக்காக அதே மேடையில கைகட்டி இப்படி பார்த்து கொண்டிருந்த நபர் தான் ஜூலம்பிட்டி அமரே, பாதாள குழுவினுடைய தலைவன், மிக மோசமான ஒரு நபர் அறியப்பட்டவர் என்றது அரசியல் ரீதியில ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அன்றைக்கு சுமத்தின ஒரு குற்றச்சாட்டு. அனுரகுமார திசாநாயக்க மட்டும் கிடையாது, பல எதிர்க்கட்சி அரசியல்வாதிகளும் ராஜபக்சகளுக்கு நெருக்கமான பாதாள குழுவினுடைய தலைவன் தான் ஜூலம்பிட்டி அமரே என்ற குற்றச்சாட்டை இதுக்கு முதல்லையும் சுமத்தி இருக்கிறாங்க. அப்படியான ஒரு நபருக்கு தான் இன்றைக்கு உயர் நீதிமன்றத்தால மரண தண்டனைன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் மரண தண்டனை நிறைவேற்றப்படுறது கிடையாது. அவர் வாழ்நாள் முழுக்க சிறையில் இருக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகும். இலங்கையினுடைய அரசியலுக்கும் பாதாள நடவடிக்கைகளுக்கும் இடையில எப்பவுமே ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் மட்டும் கிடையாது, இலங்கை சுதந்திரம் அடைஞ்சதிலிருந்து வரலாற்றை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பாதாள குழுக்களினுடைய தலைவர்கள் அரசியல் கட்சிகள்ல வந்து முக்கியமான பதவிகளை வகிச்சிருக்கிறாங்க. அரசியல்வாதிகளால வளர்க்கப்பட்ட நபர்கள் என்ற குற்றச்சாட்டு பரவலாகவே சுமத்தப்பட்டிருந்தது. கோணவல சுனில்ல தொடங்கி சஞ்சீவ, இன்றைக்கு இருக்கிற கெஹல்பத்ர பத்மே வரைக்கும், சம்பத் மனம்பேரி வரைக்கும் அரசியல் ரீதியான தொடர்புகள் என்றது ஒவ்வொன்றா வெளிவந்து கொண்டிருக்கு. அன்றைய காலகட்டத்தில் என்ன நடந்ததோ அதே விஷயங்கள் தான் இன்றைக்கும் நடந்திருக்கு. எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. கோணவல சுனில் என்று சொல்லப்படுற பிரபல பாதாள குழுவினுடைய தலைவன் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்ட நபர் பெண் துஷ்பிரயோக குற்றச்சாட்டுல கைது செய்யப்பட்ட நேரம் ஜே ஆர் ஜெயவர்தன தன்னுடைய ஆட்சி காலகட்டத்தில் அவருக்கு பொது மன்னிப்பு கொடுத்து விடுதலை கொடுத்து அரசியல் ரீதியில் அரவணைப்பு கொடுக்கப்பட்டது என்ற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு சஞ்சீவன் சொல்லப்படுற பாதாள குழுவினுடைய தலைவன் சந்திரிகா அம்மையாருடைய காலகட்டத்தில் அவருக்கும் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டது. குறிப்பா ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவினுடைய ஒரு முக்கியமான உறுப்பினராக செயற்பட்ட சஞ்சீவ பாதாள குழுவினுடைய தலைவன் சந்திரிகா அம்மையாரால பாதுகாக்கப்பட்ட நபர் என்ற குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருந்தது. பிரேமதாச காலகட்டத்திலேயும் சொத்திப்பால என்று சொல்லப்படுற பாதாள குழுவினுடைய தலைவன் அவருக்கு முக்கியமான பொறுப்பு கொடுக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சியினுடைய செயற்குழுவுல ஒரு உறுப்பினராக இணைக்கப்பட்ட அளவுக்கு ஒரு பாதாள குழுவினுடைய தலைவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது என்ற மாதிரியான அரசியல் ரீதியான குற்றச்சாட்டுகள் கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி கோணவல சுனில்ல தொடங்கி இன்றைக்கு அதிகம் பேசப்படுற கெஹல்பத்ர பத்மே வரைக்கும் பாதாள குழுவுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையிலான தொடர்புன்றது மிக மிக நெருக்கமானது. இதனால தான் கடந்த காலங்களில் இப்படியான ஆட்சிகள் நடந்திருக்கு என்றதை நாங்கள் இன்றைக்கும் விளங்கிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இன்னைக்கு விதிக்கப்பட்டிருக்கிற மரண தண்டனை சம்பந்தமா ராஜபக்ச தரப்புல இருந்து எந்த ஒரு பதிலும் சொல்லப்படல. அவங்களுக்கும் எங்களுக்கும் இடையில சம்பந்தம் கிடையாதுன்ற மாதிரி அவங்க சில நேரங்கள்ல இருக்க முடியும். இதே நேரம் கஜ்ஜா சம்பந்தமா இன்றைய நாட்கள்ல வெளிவந்து கொண்டிருக்கிற செய்திகளை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான விஷயம் உறுதி செய்யப்பட்டிருந்தது. கஜ்ஜாவினுடைய வாகனம் தான் இந்த படுகொலை நடந்த காலகட்டத்தில் வசீம் தாஜுதீன் படுகொலை நடந்த அன்றைய நாள்ல வசீம் தாஜுதீனுடைய வாகனத்தை பின்தொடர்ந்தது இன்னும் ஒரு வாகனம். அந்த டிஃபெண்டர் வாகனத்தில் இருந்தது கஜ்ஜா என்ற மாதிரி ஒரு விஷயம் தெரிய வந்திருந்தது. சிஐடி இதை உறுதிப்படுத்தி இருந்தது ஒரு வாக்குமூலத்தின் அடிப்படையிலையும் அதுக்கு பிறகு நடத்தப்பட்ட விசாரணைகள் ஒரு சில சாட்சியங்கள் தரவுகளின் அடிப்படையிலையும் கஜ்ஜா தான் அதில் இருந்தார் என்றதை சிஐடி கூட உறுதி செய்திருந்தது. கஜ்ஜா சம்பந்தமா இன்னைக்கு வெளிவந்திருக்கிற இன்னும் ஒரு முக்கியமான தகவல் தான், இந்த படுகொலை நடந்த காலகட்டத்தில் அன்றைய நாள்ல அவர் பணியாற்றி கொண்டிருந்தது பாதுகாப்பு அமைச்சுக்கு கீழே என்றதும் இன்னைக்கு ஊடகங்கள்ல உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிற இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம். பாதுகாப்பு அமைச்சரா அந்த காலகட்டத்தில் இருந்தவர் யாருன்றது உங்களுக்கு தெரியும். ஜனாதிபதி பாதுகாப்பு அமைச்சராக இருப்பார். பாதுகாப்பு செயலாளரா யார் இருந்தார்ன்றதும் உங்களுக்கு தெரியும். மறைக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அன்றைய காலகட்டத்தில் ஜனாதிபதியா இருந்தவர் பாதுகாப்பு அமைச்சராகவும் இருந்தவர் மஹிந்த ராஜபக்ச, பாதுகாப்பு செயலாளராக இருந்தவர் கோட்டாபய ராஜபக்ச. பாதுகாப்பு அமைச்சுக்கு கீழே தான் கஜ்ஜா வேலை செய்து வந்தார். கஜ்ஜாவினுடைய வாகனம் தான் வசீம் தாஜுதீனுடைய வாகனத்தை பின்தொடர்ந்தது. கஜ்ஜா மஹிந்த ராஜபக்ச ராஜபக்ச தரப்பினுடைய ரகசியங்களை வெளியிட முடியும் சொல்லி ஊடகத்துக்கு சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு படுகொலை செய்யப்படுறார். அந்த படுகொலையில வந்து பாதாள குழுவுக்கு சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. அந்த குழுவுக்கு தேவையான ஆயுதங்களை கொண்டு போய் கொடுத்தவர் சம்பத் மன்னம்பேரி. சம்பத் மன்னம்பேரி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஒரு பிரதேச மட்ட அரசியல்வாதி என்ற அளவுக்கு இன்றைக்கு அரசியல் ரீதியான தொடர்புகள் எங்கெங்கெல்லாம் வந்து கொண்டிருக்கின்ற பல ஆதாரங்கள் ஒவ்வொன்றா வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. விசாரணைகளினுடைய அடுத்த கட்டத்தில் என்ன நடக்கும்ன்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
இன்றைய நாட்களில் நடக்கிற ஒரு சுவாரஸ்யமான விஷயம், நாங்கள் வேடிக்கை பார்க்கிற ஒரு நல்ல காலகட்டமாக இதை வந்து பார்க்க முடியும். ஒரு சினிமா டயலாக் இருக்கு பிரபலமானது, நீ யாருன்னு சொல்லி எனக்கு தெரியும், நான் யாருன்னு சொல்லி உனக்கு தெரியும், இந்த வேலையெல்லாம் என்னட்டு ஆகாது என்ற மாதிரி ஒரு பிரபலமான சினிமா டயலாக் வந்திருக்கு. அந்த மாதிரி தான் இன்றைக்கு முன்னாள் இராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகாவுக்கும் முன்னாள் ஜனாதிபதி போர் முடிவடைஞ்ச காலகட்டத்தில் ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட காலகட்டத்தில் ஜனாதிபதியாக இருந்த பாதுகாப்பு அமைச்சராகவும் இருந்த மஹிந்த ராஜபக்ச தரப்புக்கும் ராணுவ தளபதியாக இருந்த சரத் பொன்சேகாவுக்கும் இடையில நடந்து கொண்டிருக்கிற அந்த வார்த்தை போர்ன்றது. ஜனாதிபதி செயலகத்திலிருந்தும் அலரி மாளிகையிலிருந்தும் தளபாடங்களை கூட விட்டு வைக்காம, கதிர மேசைகள் சோஃபான்னு சொல்லி விட்டு வைக்காம அதையும் திருடி கொண்டு விஜயராம வீட்டுக்கு கொண்டு வந்து ஆடம்பரமா வாழ்ந்தவர் தான் மஹிந்த ராஜபக்ச. அவர் தூக்கிலிடப்பட வேண்டிய தேச துரோக குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த திருட்டுக்காகவே இருபத்தி நாலு மணித்தியாலங்களுக்குள்ள அவர் கைது செய்யப்படலாம்னு சொல்லி சரத் பொன்சேகா நேற்று ஒரு சர்ச்சையான கருத்து சொல்லியிருந்தார். இன்றைக்கு மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி அதுக்கான பதில கொடுக்கிற மாதிரி ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கிறார். மனோஜ் கமகே உரையாற்ற சந்தர்ப்பத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை பதிவு செய்கிறார். இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், இன்றைய நாட்களை பொறுத்த வரைக்கும் சரத் பொன்சேகா ராஜபக்சக்களுக்கு எதிராக இந்த மாதிரியான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறாருன்னு சொன்னா அதுக்கு பின்னால எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. லசந்த விக்ரமதுங்க படுகொலை சம்பந்தமா இந்த அரசாங்கம் தீவிரமான விசாரணைகளை நடத்தி கொண்டிருக்கு. லசந்த விக்ரமதுங்க படுகொலையில சரத் பொன்சேகாவுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்லி கடந்த காலங்களிலையும் ஜோசப் மைக்கேல் பெரேரா அந்த காலகட்டத்தில் எதிர்கட்சி உறுப்பினராக இருந்தவர் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருந்தார். இவர் நேரடியாக சொல்லாம அவர் சொன்னதை இவர் சொல்றாராம், வழக்கு விசாரணைகள் எதுவும் பதிவு செய்யப்படக்கூடாது என்றதுக்காக மனோஜ் கமகே சில நேரங்கள் ஒரு சட்டத்தரணி தானே, அவருக்கு எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அதனால ஜோசப் மைக்கேல் பெரேரா ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக இருந்தவர் ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருந்தாராம். சரத் பொன்சேகாவுக்கும் இந்த படுகொலைக்கும் இடையில, லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலைக்கும் இடையில சம்பந்தம் இருக்க முடியும் என்ற குற்றச்சாட்டு கடந்த நாட்கள்ல கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதை மறைக்கிறதுக்காக தான் இப்ப விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. சரத் பொன்சேகா சம்பந்தமாகவும் சில நேரங்களில் விசாரணைகள் நடத்தப்படலாம். அதை மறைக்கிறதுக்காக இன்றைக்கு ராஜபக்சக்களுக்கு எதிராக சத்தம் போடுறதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறாரோ என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு ஏற்படுது என்ற மாதிரி மனோஜ் கமகே மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளர் இன்றைக்கு ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறதும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. ஏற்கனவே இருக்கிற குற்றச்சாட்டு லசந்த விக்ரமதுங்கவினுடைய படுகொலைக்கு பின்னால் இருக்கிறது ஒரு அரச பயங்கரவாதம், அன்றைய காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்த நபர்கள் பாதுகாப்பு தரப்பு இதுக்காக பயன்படுத்தப்பட்டது என்றது ஒரு குற்றச்சாட்டு. நீதிமன்ற வழக்கு விசாரணைகளையும் இது தெரிய வந்திருந்தது. அப்ப குற்றம் சாட்டப்படுற ஒரு தரப்பு வந்து இன்னும் ஒரு தரப்பு மேல குற்றம் சாட்டப்பட்டு குற்றம் சாட்டுது, அதுவும் பாதுகாப்பு துறையோட சம்பந்தப்பட்ட ஒரு நபர் ராணுவ தளபதியா இருந்த சரத் பொன்சேகா இந்த கொலைக்கு பின்னால் இருக்கலாம் என்ற மாதிரி மஹிந்த ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகே ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்கிறார். அந்த மாதிரி மாறி மாறி அடிபடுறதை பார்க்கிற நேரத்தில் வேடிக்கை பார்க்கறதுக்கு ஒரு ஃபன்னான காலகட்டம் எங்களை பொறுத்த வரைக்கும். இதோட போர் குற்றச்சாட்டுகளை எதிர்நோக்கி இருக்கிற நபர்கள், எங்களுக்கு எதிரான நபர்கள் சொல்லி நாங்கள் பார்க்கிறவர்கள் இந்த மாதிரி மோதிக்கொள்றது, அவங்களுக்கு இடையில இருக்கிற ரகசியங்களை வெளிப்படுத்துறதை பார்க்கிற நேரத்தில் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. போர் குற்றச்சாட்டு ஏன் சரத் பொன்சேகா மேல சுமத்தப்படலைன்னு சொல்லியும் மஹிந்தவினுடைய ஊடக பேச்சாளர் ஒரு கேள்வி எழுப்புறார். இதுக்கு முதல்ல வசந்த கரன்னாகொட, ஷவேந்திர சில்வா இந்த மாதிரியான நபர்களுக்கு எதிராக இல்லாம பயண தடை விதிக்கப்பட்டிருந்தது. போர் குற்றச்சாட்டு இருக்கு, இனப்படுகொலை குற்றச்சாட்டு இருக்கு. ஆனா ராணுவ தளபதியா இருந்த சரத் பொன்சேகாவுக்கு எதிராக மட்டும் ஏன் இந்த குற்றச்சாட்டுகள் சுமத்தப்படலைன்னு சொல்லி நாங்க கேள்வி கேட்கலாம், அவரே கேள்வி கேட்கிறார். ராஜபக்ச தரப்பினுடைய ராஜபக்சவினுடைய ஊடக பேச்சாளர் மனோஜ் கமகேவே ஏன் சரத் பொன்சேகா ஒரு போர்க்குற்றவாளி கிடையாதான்னு சொல்லி கேள்வி கேட்கிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை மாறி இருக்கு என்றது எங்களை பொறுத்த வரைக்கும் சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். என்ன நடக்கும் என்றதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் என்னென்ன ரகசியங்களை எல்லாம் இந்த ரெண்டு தரப்புமே மாறி மாறி வெளியிட போறாங்கன்றதும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம். நாங்கள் பொறுத்திருந்து வேடிக்கை பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.